அதிமுகவை ஒருங்கிணைக்கும் முயற்சிக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துழைக்காததால் அவரை எதிர்த்தே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறியதாக டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், அதிமுக அணிகளை ஒருங்கிணைக்க அமித் ஷா முயற்சி எடுத்ததாக தெரிவித்தார். அமித் ஷாவின் முயற்சி கைகூடும் என்று காத்திருந்தோம், ஆனால் அது நடக்கவில்லை. அதிமுகவை ஒருங்கிணைக்கும் முயற்சி கைகூடாததால் கூட்டணியில் இருந்து வெளியேறினோம் என்றும் அவர் கூறினார். அமமுகவை சிறிய கட்சி என பாஜக நினைத்திருக்கலாம். பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறியது அவசர முடிவல்ல, நிதானமாக எடுத்த முடிவு என்றும் தெரிவித்தார். அதிமுகவை ஒருங்கிணைக்கவில்லை என்றால் அக்கட்சி ஆட்சிக்கு வருவது கனவாகவே போகும் என்ற டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்தே பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறியதாக கூறினார்.
ஒரே ஒரு நபர் தான், அவரோடு சேர்ந்த ஒரு சிலர் தான், அவர்களை எதிர்த்து தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆணவம், அகங்காரம், இது அடிக்கிற அந்த பேயாட்டம் என்னமோ அது நியாயப்படுத்தி பேசுறது, இது திருந்தவே திருந்தாது, வாய்ப்பே இல்லை, வெளியேறும். அதுதான் காரணமே தவிர இதை தாண்டி இதுல பெரிய பெருசா நான் உட்கார்ந்து ரூம் போட்டுலாம் யோசிக்கல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெத்த கட்சி வந்துட்டு அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம தேவையில்லைன்னு நினைக்கலாம். அம்மாவின் தொண்டர்கள் ஓர் இணையில் ஓர் அணியில் இணைவது அம்மாவின் கட்சிக்கு நல்லது. இதற்கு மேலும் அவர்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் அவர்கள் ஆட்சிக்கு வருகின்றது கனவாகத்தான் போகும். இது யதார்த்தம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியை Annamalai நல்ல முறையில் கையாண்டார் என்றும், ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு கூட்டணியை கையாள தெரியவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். பாஜக கூட்டணியில் இருந்து ஓ பி எஸ் வெளியேறியதற்கு நயினாரின் செயல்பாடுகளே காரணம் என்ற அவர், அமமுக வேண்டுமா வேண்டாமா என அதிமுக பாஜக முடிவு எடுக்கட்டும், தேர்தலில் தங்களுக்கு பல வாய்ப்புகள் உள்ளதாக கூறிய அவர், கூட்டணி குறித்து விரைவில் முடிவெடுப்போம் என்றார். அரசியலில் எதுவும் நடக்கும், புதிய கூட்டணி உருவாகும் என்று டிடிவி தினகரன் தெரிவித்தார்.